sani bhagavan நின்ற இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் கெடுப்பார் அப்படிம்போம். அப்போ 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற sani bhagavan, அவர் மட்டும் இல்ல கூட ராகுவும் இருக்கார். இப்ப இந்த துறையை சேர்ந்தவங்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் இங்கே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிப்பாங்க, அங்கேயும் போய் வெளிநாட்டிலையும் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு இதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கா? டிஃப்ரெண்ட் இருக்கு. பொட்டன்ஷியல் கெயினும் உண்டா? பொட்டன்ஷியல் கெயினும் உண்டு. அப்படியேற்பட்டவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சரி, இப்ப மிதுன ராசிக்கு sani bhagavan மூணாம் பார்வையா பார்க்கிறாரு. மூணாம் பார்வையா பார்க்கிற இடம் எங்க அப்படின்னா மேஷம். இந்த மேஷம் மிதுனத்துக்கு 11ஆம் இடம். அப்ப 11ஆம் இடத்தை sani bhagavan பார்க்கும் பொழுது 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். செய்கின்ற தொழிலின் மூலியமாக வருமானம் பெருகக்கூடியது. எப்பொழுதுமே 10க்கு உண்டான இது பார்த்தீங்க அப்படின்னாக்க 8க்கும் 9க்கும் உடையவர் 9ல ஆட்சி பெற்றிருக்கார். அப்ப சனி பகவானுடைய பார்வை கிடைக்கும் போது பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். ஒன்று சந்தோஷமானது. அதுக்கு அடுத்தது அவர் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. ராசிக்கு 3ஆம் இடம்ன்றது ஜோதிஷ சாஸ்திரத்தை சொல்லியிருக்கிறது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. sani bhagavan முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நாம் எடுக்கின்ற முயற்சிகள் ஒரு சில காலங்களில் நமக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.